மார்த்தாண்டம் ஹனிசிட்டி ரோட்டரி கிளப் சார்பாக குழந்தைகள் தினம் மற்றும் ஆசிரியர் தினம் மார்த்தாண்டம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் வைத்து சிறப்பாக நடந்தது.
சும்மா அப்படியே உட்காந்து விளையாடிட்டு அப்படியே சுத்திட்டு ஜாலியாக படிச்சுட்டு இருந்தேன். சரி, எனிஹவ் இதுல வந்து உங்களுக்கு இந்த பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கு ரெண்டு பேர் தான் முக்கியமான காரணம்.
இதற்கு சிறப்பு விருந்தினராக three two one two governor Meeran Khan Saleem கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.
ஒன்று ஒன்று வந்து
மற்றும் மார்த்தாண்டம் ஹனிசிட்டி தலைவர் திருமலையாண்டி பிள்ளை, செயலாளர், பொருளாளர் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டார்கள். விழாவில் ரொட்டேரியன் எட்வர்ட் ஸ்மித் அவர்கள் அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு பெஞ்சஸ், சேர் மற்றும் ஸ்மார்ட் கிளாஸ் உபகரணங்களை இலவசமாக வழங்கினார். விழா சிறப்பாக நடந்து முடிந்தது. வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. பலர்களை பாராட்டி பேசினார்கள். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்ற குறளுக்கேற்ப மாணவ செல்வங்கள் கல்வியில் சிறந்து விளங்கி அதற்கு தகுந்த மாதிரி நடக்கவும் உங்களை வாழ்த்தி இனிய குழந்தைகள் தின வாழ்த்துக்களை ஒரு முறை கூட கூறிக்கொள்கிறோம்.
பள்ளி மாணவர்கள்.
நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.